மதுக்கடைகளை மூடிவிட்டால் குடிநோய் தீர்ந்து விடுமா?
ஒரு மதுக்கடை ஒன்று இருக்குது, பக்கத்தில் பேக்கரி இருக்குது. மதுக்கடைக்கு போகிறதுக்கு பதிலாக பேக்கரிக்கு போனால் நல்லது. ஆனால் மதுக்கடைக்கு போகிறோமே. என்னைக்காவது நீங்கள் வந்து டாஸ்மாக் கடைக்காரங்க விளம்பரம் கொடுத்துருக்கிறத பார்த்துருக்குறீங்களா? இல்லை. ஆக மதுக்கடைகளை மூடுவது என்பது ஒரு தீர்வு என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் மதுக்கடைகள் அதிகமாக அதிகமாக குடிப்பவர்கள் அதிகமாக இருக்கலாம், அது ஒரு விஷயம் அல்ல. குடிப்பவர்கள் எல்லோரும் குடிநோயாளிகள் அல்ல. குடிப்பவர்கள் எல்லோரும் ஒரு கட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள் என்று எண்ணுவது இயலாது, இல்லை. அதான் நான் சொன்னேன், என்றாவது ஒரு நாள் குடிப்பவர்கள். ஸோ மதுக்கடைகளை மூடுவது என்பது தீர்வு அல்ல. ஆனால் அந்த மதுக்கடைக்கு செல்வது வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்கக்கூடியது நான்.
நாட்டினுடைய வரலாற்றில் மதுக்கடைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் குடிக்க வேண்டுமா வேண்டாமா, நாம் அந்த மதுக்கடைகளை பயன்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டியது நாம் குடிமக்கள். ஒன்று தெளிவாக தெரியும், எனக்கு குடிக்க வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தால் நிச்சயமாக என்னால் குடிக்காமல் இருக்க முடியும். இன்றைய இந்த காலகட்டத்தில் குடிநோயாளிகள் அதை போன்று வருங்காலத்தில் குடிநோயாளிகளாக மாற வாய்ப்புள்ளவர்களுக்கு அதிகமான விழிப்புணர்வை கொடுக்க திரு அவை முன்வர வேண்டும்.